பாடல் உரிமையை தயாரிப்பாளர்களிடம் எப்போதும் வழங்கியதில்லை என இளையராஜா தரப்பில் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் வழங்கிட கேட்கலாம். சுரேஷ், முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். நடிகர் ajithkumar நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி திரைப்படத்தில் தன்னுடைய அனுமதி இல்லாமல் இளமை இதோ இதோ, எட்டு ரூபாயும் தாரேன், அதே போல என் ஜோடி மஞ்சள் குருவி ஆகிய பாடல்களை பயன்படுத்தியுள்ளதாக கூறி இசையமைப்பாளர் இளையராஜா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இந்த படத்தில் வந்து இளையராஜா பாடல்களை பாடம் பயன்படுத்துவதற்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில இந்த தடையை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் குட் பேட் அக்லி படத்தை தயாரித்த மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் வந்து ஒரு மனு தாக்கல் செய்திருந்தது. அந்த மனுவில் இந்த பாடல்களை வந்து உரிமையை சோனி நிறுவனத்திடமிருந்து பெற்று பயன்படுத்தியதாகவும் தற்போது இளையராஜா பாடல்களை அந்த படத்திலிருந்து நீக்கி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கிடையில இந்த வழக்கில் தங்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று சோனி நிறுவனம் உள்ளிட்ட இரண்டு மூன்று இசை நிறுவனங்கள் தரப்புல வந்து மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுக்கள் மீதான இறுதி விசாரணை நீதிபதி செந்தில்குமார் முன்பு இன்றைக்கு நடைபெற்றது. அப்போது இளையராஜா தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சரவணன் திரைப்பட தயாரிப்பாளரிடமிருந்து பாடல் உரிமையை வாங்கியதாக கூறுகிறார்கள், ஆனால் தயாரிப்பாளர்களுக்கு பாடல் உரிமையை எப்போதும் இளையராஜா வழங்கியது கிடையாது என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். மேலும் பதிப்புரிமை சட்டப்படி இசையமைப்பாளர்களிடம்தான் பாடல் உரிமை உள்ளது. ஒட்டுமொத்த படத்திற்கு தயாரிப்பாளருக்கு உரிமை இருந்தாலும் கூட பாடல்களை மட்டும் தனியாக எடுத்து மூன்றாம் நபருக்கு விற்பதற்கு தயாரிப்பாளருக்கு உரிமை இல்லை என்று வாதிடப்பட்டது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று பாடல்களை வந்து உருமாற்றம் செய்திருக்கிறார்கள் என்றும் இளையராஜா தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டது. பட தயாரிப்பு நிறுவனம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பாலசுப்ரமணியம் தயாரிப்பாளர்களிடமிருந்துதான் முழு உரிமையும் உள்ளது, இளையராஜாவிடம் இசை உரிமை இருந்தால் அதை அவர்தான் நிரூபிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்ததை அடுத்து நீதிபதி செந்தில்குமார் இந்த வழக்கினுடைய தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் ராணி அகல்யா தினமும் மாலை ஐந்து மணிக்கு காண தவறாதீர்கள்.